பழங்கால பெருங்காய டப்பா கேமராவால் போட்டோ எடுத்து அல்பமாக சாரி ஆல்பமாக போட்டது எங்கள் குழுவை சேர்ந்த கேமரா சிற்பி ஏஆர்எஸ். இவனுக்கு கேமரா சிற்பி என்ற பட்டத்தை நாங்கள் நிந்தாஸ்துதியாக, தூய தமிழில் சொல்லப்போனால் நக்கலாக கொடுத்த காரணம், கேமராவை கிளிக் செய்யும் போது பதட்டத்தில் ஏஆர்எஸ்ஸின் கை பூகம்பம் போல நடுங்கும். அதனால் போட்டோவில் உள்ள எல்லார் முகத்திலும் சிற்பி உளியால் செதுக்கியது போல பள்ளம் விழுந்திருக்கும். இது தவிர இன்று வரை புரியாத புதிர் என்னவென்றால், ஏஆர்எஸ் எடுத்த போட்டோக்களில் அவன் யாரை எடுத்தானோ அவர்களை தவிர மற்றவர்கள் அனைவரும் ஒளிந்து கொண்டிருந்தால் கூட எப்படியோ விழுந்து விடுவார்கள். அதேபோல் ஏஆர்எஸ் எடுத்த போட்டோக்களில் ஏஆர்எஸும் இருப்பான். அதுவும் கையில் கேமராவோடு எங்களை போட்டோ எடுக்கும் போஸில் எங்களோடு சேர்ந்து போட்டோவில் விழுந்திருப்பான். தன்னை போட்டோ எடுக்க ஃபோக்கஸ் செய்து கொண்டிருக்கும் ஏஆர்எஸ்க்கு கையில் டார்ச் ஏந்திய லிபர்டி சிலைக்கு கீழே கையில் எவரெடி டார்ச் ஏந்தியபடி போஸ் கொடுத்து கொண்டிருந்தான் கிச்சா.